அனைத்தும் டிஜிட்டல் மயமாக்கிவிட்ட இன்றைய காலகட்டத்தில் சென்னையை சேர்ந்த ஒருவரின் வீட்டில் 200 வருடத்திற்கு மேற்பட்ட பழமையான 2200 கடிகாரங்களின் சத்தம் இன்றும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
இவை ஏதோ கடிகாரக் கடையின் காட்சிகள் அல்ல. சென்னையைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற பொறியாளரான ராபர்ட் கென்னடி தன் வீட்டில் சேமித்து வைத்திருக்கும் 200 வருடத்திற்கும் முந்தைய பழமை வாய்ந்த உலகின் பல நாடுகளைச் சேர்ந்த சுவர் கடிகாரங்கள், பாக்கெட் கடிகாரங்கள், அலாரம் கடிகாரங்கள் அடங்கிய 2200 கடிகாரங்களின் தொகுப்பு. இதில் இந்த 286 வருட பழமையான கைகளால் செய்யப்பட்ட பிரிட்டனைச் சேர்ந்த கடிகாரமும் அடக்கம். இதேபோல 1840ஆம் ஆண்டைச் சேர்ந்த கடிகாரத்தோடு இணைந்த கேலண்டரும் என பல வகையிலான நாம் பார்த்திராத அரிய பல கடிகாரங்களை பாதுகாத்து வருகிறார். கடந்த 35 வருடங்களில் இவற்றுக்காக 50 லட்சம் ரூபாய் வரை செலவிட்டுள்ளதாக கூறுகிறார் ராபர்ட் கென்னடி.
இந்தியாவில் பைக் கலெக்ஷன், கார் கலெக்ஷன்லாம் நல்ல ஹாபியாக இருக்குது. ஆனால் கடிகாரத்துக்கு இன்னும் ஒரு அங்கீகாரம் வரல. ஸோ லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்னு ஒன்று இருக்குது. அது இந்திய சாதனையாளர்கள் உள்ள ஒரு புக்கு. அந்த புக்குக்கு நான் நம்ம சாதனையாளர்களில் என்ட்ரி ஆகலான்னு பார்த்தாச்சுன்னா இந்த கேட்டகரியே அதில் இல்லை.
ராபர்ட் கென்னடி இவற்றை எதையும் விற்பதில்லை. மாறாக இந்த கடிகாரங்களின் பராமரிப்புக்கு என மாதம் 25,000 ரூபாய் செலவிட்டு வருகிறார். பல வெளிநாட்டினரும் இதனை வந்து பார்த்து செல்கின்றனர்.
இந்த மாதிரி கலெக்ஷன் வரும்போது எனக்கு ஃபஸ்ட்டில் ஒன்றுமே புரியலை. என்னென்னா எல்லாமே ஒரு கலெக்ஷன்னா ஒரு டிஸ்பிளேயில் வைக்கவும் இல்லை, எல்லாமே ஒரு பாக்ஸில் போட்டு கட்டில் கடியில் இது மாதிரி தான் கலெக்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் எனக்கு இது இப்படி இருக்குதே அப்படின்னு ரொம்ப இதுக்கு காசும் ஒரு மாதிரி செலவழிச்சிட்டே இருந்தாங்க. அப்புறம் எனக்கே அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட்.
இந்த கடிகாரங்கள் அனைத்தையும் பொக்கிஷமாக தன் பிள்ளைகளைப் போல பாதுகாத்து வரும் இந்த கடிகாரங்களின் காதலர் கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம்பெறும் முயற்சியிலும் ஈடுபட்டுள்ளார்.
பழமையை மறந்து நொடிக்கு நொடி புதுமையான டிஜிட்டல் யுகத்தை நோக்கி நாம் வேகமாக முன்னேறி வரும் இந்த காலகட்டத்தில் இது போன்ற மிகவும் அரிதான விலை மதிக்க முடியாத பழமையான பொருட்களை பாதுகாத்து வைக்கும் இது போன்ற புதுமையான மனிதர்களும் நம் சமூகத்திற்கு தேவைப்படுகிறார்கள். அந்த வகையில் ராபர்ட் கென்னடியின் இந்த முயற்சி பாராட்டுக்குரியது. News18 தமிழ்நாடு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஸ்ரீராமுடன் விக்னேஷ்.